அந்த ஊருக்குள்ளேயே பண்ணவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா யோவான். யோவான் தான் வந்து அந்த பாலஸ்தீன பகுதிகளை மட்டும் இருந்தாரு. அதே மாதிரி வந்து இயேசுவின் சகோதரர் யாக்கோபும் வந்து அந்த பகுதியில் இருந்தார். மீதி பேர் எல்லாருமே கடல் கடந்து பல இடங்களுக்கு ஊழிய பாதை நிமித்தமாக போய் எல்லாருமே வந்து ஏறக்குறைய எல்லாருமே வந்து இரத்த சாட்சியாய் மரித்தார்கள், இரத்த சாட்சியாய் இறந்து போனார்கள். அதுல வந்து விதைக்கப்பட்டது தான், அதுல வந்து ஸ்தாபிக்கப்பட்டது தான் நம்முடைய திருச்சபைகள். அவங்களெல்லாம் ரத்தம் சிந்திய திருச்சபைகள். நாமெல்லாம் இன்னைக்கு உட்கார்ந்துருக்கிறோம். அதுல ஒரு அங்கம், ஒரு துளி, ஒரு கடல்ல வந்து ஒரு துளியாக வந்து இங்கே நம்ம அமர்ந்திருக்கிறோம். அவர்கள் செய்த அந்த ரத்த சாட்சியின் விளைவுகள். இப்படி வந்து ஒரு பக்கம் வந்து பேதுரு, இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு பக்கம் வந்து தூய பவுல் அவர்கள். தூய பவுல் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இதுல வந்து ஒரு விஷயம் பார்க்கணும் நீங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா பவுலும் சரி பேதுருவும் சரி ரெண்டு பேருமே வந்து ஒரு நெகட்டிவ் கேரக்டர்ஸ் மாதிரி இருந்தவங்க. பேதுருவும் பார்த்தீங்கன்னா அவர் ஏசாமி கூடயே இருந்தார். ஆனா நம்பிக்கை வந்து அவருக்கு கிடையாது. மூன்று முறை வந்து அவரை மறுதளித்தவரும் நமக்கு நன்றாக தெரியும். கடல்ல நடக்கும்போது விசுவாசத்துல வந்து குறைச்சலாக இருந்தாருன்னு தெரியும். பல முறை வந்து எடக்கு முடக்கான கேள்விகளை வந்து ஏசாமி கிட்ட கேட்டவருன்னு தெரியும். ஆக அவருடைய பார்வை வந்து குறுகியதானதாக தான் இருந்தது. ஆனால் கிறிஸ்து வந்து அவர் வந்து மரித்து உயிரோடு எழுந்த பிறகு அவர் வீறு கொண்டு எழுந்து இந்த திருச்சபையினுடைய அஸ்திபாரம் அவர்தான் என்று சொல்லப்படுவதற்கு ஏதுவாக பாறையாக, கற்பாறையாக அவர் வந்து அந்த சுவிசேஷத்துக்கு மாறினார் என்பதை வரலாறு சொல்லுகிறது. இன்னொரு பக்கத்தில் பவுல், பவுலை வந்து சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா அவர் வந்து நம்ம கிறிஸ்தவர்களை வெறுத்தவர், கிறிஸ்தவர்களை வந்து அடியோடு துன்புறுத்தியவர். அவரை வந்து கடவுள் கண்டுகொண்டார். அவர் இத்தனைக்கு வந்து கிறிஸ்துவை வந்து நேரடியாக பார்த்து அவரோடு கூட உலவியவர் அல்ல, அவருடைய குரலை மாத்திரம் கேட்டவர் அவர். ஆனால் குரலை மாத்திரம் கேட்டு கிறிஸ்துவால் பிடிக்கப்பட்டு அவர் வந்து பிடிக்கப்பட்டார் கிறிஸ்துவால். ஏன் என்று சொன்னால் பவுலுடைய ஊழியத்தின் மூலமாக வந்து ஒரு மாபெரும் புரட்சி, திருப்புமுனை. அதாவது வந்து சீடர்கள் செய்த ஊழியம் வந்து அது ஒரு வகையில, இன்னொரு சித்தாந்தத்தில வேறு வகையான ஊழியத்திற்கு கடவுள் வந்து பவுலை வந்து தேர்ந்தெடுக்கிறார். இதுதான் அங்க வந்து விஷயம். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் வந்து பல விஷயங்கள்ல வந்து வேறுபாடுகள் உண்டு. ரெண்டு பேரும் வந்து ஆண்டவருடைய ஊழியத்தை தான் செய்தார்கள். ஆனால் அவர்கள் செய்த ஊழியத்தினுடைய பேசிக் அந்த இது வந்து தியாலஜிஸ் வந்து வேற மாதிரி இருந்தது. ஆனாலும் கூட கிறிஸ்துவை தூக்கி பிடிப்பவர்களாக, ஒரே கிறிஸ்துவை, ஒரே ராஜ்யத்தை, ஒரே பரிசுத்த ஆவியை அப்படி வந்து ஏகபோகமாக அவர்கள் தூக்கி பிடிப்பவர்களாக அவர்கள் ஊழியம் செய்தார்கள் என்று நாம வரலாற்றிலையும் பைபிளையும் பார்க்கிறோம். பேதுரு வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒரு மீனவர். ஆனா வந்து பவுல் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கூடாரம் செய்கின்ற ஒரு சாதாரண ஆள் தான். பேதுருக்கு வந்து பாத்தீங்கன்னா படிப்பறிவு குறைவு, அவருக்கு வந்து பெருசா அவர் படிக்கல. ஆனா பவுல் வந்து பாத்தீங்கன்னா பெரிய ஞானி, கமாலியேல் கிட்ட முற்றிலும் நல்ல ஒரு பெரிய ஸ்காலர்னு சொல்றாங்க அவரை. அதே மாதிரி வந்து பேதுரு வந்து ஒரே மொழி தான் பேசினார், அரமாய்க்கு மட்டும் பேசினார். ஆனா வந்து இவர் பல்வேறு மொழிகளை தெரிந்து வைத்திருந்தார். அதே மாதிரி வந்து பேதுரு வந்து பாத்தீங்கன்னா யூத கிறிஸ்தவர்களுக்காக அவர் பணியாற்றினார் என்று சொல்றாங்க பேசிக்கா. அதுக்கப்புறம் அவர் வந்து புற இனத்தவருக்கு கூட அவர் வந்து அறிவித்தார். ஆனால் அவருடைய கான்செப்ட்ல வந்து யூத, அதாவது யூதர்கள் வழியாக அப்படிங்கிற அந்த கான்செப்ட் வந்து மேலோங்கி இருந்தது. ஆனால் பவுல் வந்து அதை உடைத்தார். அவர் வந்து புற இனத்தவர்களுக்காக, நம்மை போன்ற புறஜாதிகளுக்காக அவர் பணியாற்றினார் என்று நாம் வாசிக்கின்றோம். அதாவது வந்து இதுல வந்து ஒண்ணு வந்து நம்ம பார்க்கணும். அதாவது வந்து ஆசீர்வாதம் அப்படிங்கிறது, ஆசீர்வாதம் என்பது ஆபிரமா ஆபிரகாமினுடைய ஆபிரகாமோடு செய்து கொண்ட உடன்படிக்கையின்படி புறஜாதியினருக்கு வந்து கடவுளுடைய ஆசீர்வாதங்கள் வந்து இஸ்ரவேல் வழியாகத்தான் வரணும். அப்படிதான் அது கான்செப்ட். ஆனா அதே மாதிரி வந்து அந்த இஸ்ரவேல் மக்களுடைய ஆசீர்வாதம் வந்து யார் மூலமா வரணும்னா மேசியா மூலமாக வரணும். ஆனால் மேசியா ஆகிய கிறிஸ்துவை அவர்கள் நிராகரித்ததன் மூலமாக, அவரை மரணத்திற்கு ஏதுவான தண்டனைக்கு ஆட்படுத்தியதன் மூலமாக அந்த ஆசீர்வாதம் வந்து இஸ்ரவேல் மக்களுக்கு இல்லாமல் போனது. இதுதான் கான்செப்ட், பேசிக் கான்செப்ட் இதுதான். புறஜாதியாகிய நான் நமக்கெல்லாம் வந்து இஸ்ரேல் மக்கள் மூலமா வரணும். இஸ்ரேல் மக்களுக்குரிய ஆசீர்வாதம் வந்து மேசியா வழியாக வர வேண்டும். ஆனால் அவர்கள் மேசியாவை நிராகரித்தார்கள். இயேசு கிறிஸ்துவை நிராகரித்து அவரை தூக்கிலே, அவரை வந்து தூக்கு மரத்திலே வந்து அவர்கள் சிலுவை மரத்திலே ஏற்றினார்கள். ஆகவே அந்த விசுவாசம் அவருக்கு வரல. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, புறஜாதி மக்களாகி நாம வந்து எப்படி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வது? இப்படி ஒரு கொஸ்டின் வந்து அந்த காலத்துல வந்து அந்த சூழலிலிருந்து ஓடிக்கிட்டே இருக்கும் பொழுதுதான் பவுல் வந்து அவருடைய ஊழியத்தின் மூலமாக இதையெல்லாம் உடைத்து அவர் வந்து வெளியே கொண்டு வருகின்றார். ரோமர் ஆறாம் அதிகாரம் பதினாலுல வந்து பார்க்கும் பொழுது, இஸ்ரவேலை போல நியாய பிரமாணங்களுக்கு உட்பட்டு அல்ல, கிருபை, கிருபையின் மூலமாக மட்டும்தான், கிருபையின் மூலமாக தான் ரட்சிப்பு அப்படிங்கிற ஒரு பேசிக் கான்செப்டை வந்து புற இது பவுல் வந்து ஏற்படுத்துகின்றார். அதாவது வந்து யாரானா இருக்கலாம், நீங்கள் யாராக இருக்கலாம், நீங்கள் வந்து யூதராக இருக்கலாம், அல்லது வேறு எந்த ஜாதி மதம் இனமாக இருந்தால், யாராக இருந்தாலும் அப்படிங்கிறத சொன்னவர் வந்து பவுல் தான். இதுல வந்து பார்க்கும் பொழுது இதுல பல விஷயங்கள் இருக்கும். அதாவது வந்து பேதுரு அவர்களும் பவுல் அவர்களும் வந்து இரு கோணத்திலே வந்து அவர்கள் வந்து செய்திகளை சொல்லிக் கொண்டு போகிறார்கள், நற்செய்திகளை அறிவித்துக் கொண்டு போகின்றார்கள். அப்படி வரும்போது நாம் எப்படி பார்க்கிறோம்னா, அவர்களை ஒரு தண்டவாளம் மாதிரி ரெண்டு தண்டவாளம் போகுது அப்படியே. அதிலே வந்து மீட்பராகிய இயேசு என்கிற இன்ஜின்ல நாமெல்லாம் இணைக்கப்பட்டு பெட்டிகளாக போறோம். இந்த இரண்டு தண்டவாளங்கள் வந்து அந்த கான்செப்டை வந்து நமக்கு சொல்லிட்டே போகுது. ரெண்டு தண்டவாளம் ஒன்றை ஒன்று சந்திக்காது, ஆனா ஒன்னாகத்தான் போகும். அது மாதிரி தான் அவர்கள் யா அவர்கள் இரண்டு பேருமே வேறு வேறு விதமாக சிந்தித்தாலும் கூட கடவுள் என்கின்ற அந்த கிறிஸ்துவுக்கு அவர்கள் ஒன்றாய் அதாவது ஒரு நாணயம் என்பது இரண்டு பக்கங்களை கொண்டது. அந்த ரெண்டு பக்கமும் இருந்தால் தான் செல்லுபடியாகும். அதை போல அவர்கள் இருவரும் வந்து பல்வேறு கருத்துக்களை வந்து இந்த திருச்சபையினுடைய உருவாக்கத்திற்கு கொடுத்தார்கள். ஏன்னு சொன்னா பவுலுன்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க வந்து புதிய ஏற்பாடை படிக்கும் பொழுது பதினான்கு நூல்களை வந்து அவர் எழுதியிருக்கிறார். பேதுரு வந்து ரெண்டு நூல்கள், ரெண்டு நூல்கள், ஆனால் இவர் வந்து பதினான்கு நூல்கள். அந்த பதினான்கு நூல்களிலே கடிதங்களிலே எழுதப்பட்டிருக்கின்றது எல்லாமே இன்றைக்கு திருச்சபைக்கான சட்டங்களாக பல்வேறு இடங்களிலே அவைகளை நாம் அந்த தேதியில் சொன்னது இன்றைக்கும் பொருந்துவதாக கடவுள் மூலமாக பவுலால் வந்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இதெல்லாம் வந்து ரொம்ப ஆழ நாம வந்து பார்க்க வேண்டிய விஷயங்களாக இருக்கிறது. ஆக இதுல வந்து பார்த்தீங்கன்னு சொல்லும்போது கடைசியா வந்து நம்ம எந்த பாயிண்ட்ல இது வருதுன்னா, இப்படி வந்து திருச்சபை, இந்த திருச்சபை.